பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடக்குமா? போர் நடக்கக்கூடாது. அப்படி போர் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். சினிமாவில் வர்ற மாதிரி உடனடியாக விமானங்கள் பறக்கும், பீரங்கிகள் தாக்கும், ஏவுகணைகள் அப்படியே சீறி பாயும், ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் அட்டாக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வார் மூவிஸில் பார்த்துருப்போம். அது மாதிரி நடைமுறையில் இருக்காது. இந்தியா நம்முடைய நாடு, மிகப்பெரிய நாடு, 140 கோடி மக்களுக்கு மேல் இருக்கின்ற நாடு. பாகிஸ்தான் ஒரு குட்டி நாடு. அங்கே இருக்கிற மக்கள் தொகையை ரொம்பவும் குறைவு தான் நம்முடைய இந்தியாவை கம்பேர் பண்ணுறப்போ. வெறும் 25 கோடிக்குள்ளே தான் இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த பெஹல்காம் தாக்குதல் எதிரொலியாக என்ன நடக்கும் என்பதை உலகமே கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய பிரதமர் ஒரு சில முடிவுகளை எடுத்திருக்கின்றார். இந்த சமயத்தில் போர் நடந்தால் அது எப்படி இருக்கும்? நீங்கள் ஏற்கனவே பல போர்களை நம்ம படிச்சிருப்போம். இப்போ நடந்துட்டு இருக்கிற போர்களை பார்த்து கொண்டிருப்போம். போருங்கிறது உடனடியாக நடக்கப் போவதில்லை. ஏற்கனவே இதற்கு ஆயத்தமாக வேண்டும். ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு முன்னாடி ஹைபிரிட் வார். எப்பொழுதுமே இப்பொழுது நடக்கின்ற சண்டைகள் எல்லாமே போர் எல்லாமே ஹைபிரிட் வார்னு தான் சொல்லுவாங்க. ஹைபிரிட் வார் அப்படின்னா ஒன்று கன்வென்ஷனலாக அடிக்கிறது, இரண்டு சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர், சைபர் வார்ஃபேர். அதற்கு முன்னாடி உளவு தகவல்கள் சேகரித்தல், கலெக்ஷன் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், இது எல்லாமே ஏற்கனவே இருக்கும். அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா சேட்டிலைட்ஸ் மூலமாக இந்த பயங்கரவாதிகளுடைய இடம் எங்கே இருக்குது, அவங்களுடைய கேம்ப் எங்கே இருக்குது, அதே மாதிரி பாகிஸ்தானுடைய கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் எந்தெந்த இடங்கள்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றியான அனைத்து தகவல்களும் சேகரிக்கப்பட்டு வைத்திருக்கும். இந்த தகவலினுடைய அடிப்படையில் நம்முடைய முப்படைகளும் தாக்குவதற்கு தயாராக இருக்கும். இப்போது நம்ம பாகிஸ்தானுடைய ஆர்மி ஸ்ட்ரென்த்தையும் இந்தியாவினுடைய மிலிட்ரி ஸ்ட்ரென்த்தையும் நம்ம ஒப்பிடுகையில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆக்டிவ் மிலிட்ரி பர்சனல் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் 15 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இது இல்லாமல் ரிசர்வ் பர்சனல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்டிவ் டியூட்டியில் டிப்ளாய் பண்ணியிருப்பாங்க. ரிசர்வ் அப்படிங்கிறது தேவைப்படும் பொழுது இருப்பதற்காக. அதில் 9 லட்சம் ரிசர்விஸ்ட் இருக்கிறாங்க. இது இல்லாமல் பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸுடைய பேரெல்லாம் இப்போ மாற்றிட்டாங்க. கேஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. கேஃப்னா என்ன? Central armed police forces. Doctors, பேராமெடிக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? டாக்டர்ஸுக்கு உதவி பண்ணக்கூடியவர்கள் செவிலியர்கள்லாம் பேராமெடிக்ஸ். அது மாதிரி மிலிட்ரிக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள் பேராமிலிட்ரி. அதைத்தான் இப்போ பேரை மாற்றிருக்காங்க. யார் யார் இந்த மாதிரி paramilitary? CRPF, Central Reserve Police Force, BSF, Border Security Force, ITBP, Indo Tibetan Border Police, எஸ்எஸ்பின்னு ஒன்று இருக்குது, Sashastra Seema Bal, armed border police force அப்படின்னு அர்த்தம். சசத்ரா அப்படின்னு சொன்னால் ஆர்ம்டு, சீமா அப்படின்னு சொன்னால் பார்டர், பால் அப்படின்னு சொன்னால் ஃபோர்ஸ். இது எஸ்எஸ்பி. இது வந்து ஜம்மு காஷ்மீரில் அதிகமாக டிப்ளாய் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு ஃபோர்ஸ். அது இல்லாமல் RPF, railway protection force, Indian coast guard, Assam rifles, இது எல்லாமே வந்து இந்த கேஃப் அல்லது பேராமிலிட்ரி ஃபோர்ஸில் வரும். இவங்க கிட்டத்தட்ட 11 லட்சம். இப்படி பார்க்குறப்போ நம்முடைய மிலிட்ரி ஸ்ட்ரென்த் கிட்டத்தட்ட 30 லட்சத்திற்கு மேல் இருக்கிறோம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து டிப்ளாய் பண்ண முடியாது வார் சமயத்தில். இந்த 30 லட்சம் வந்து உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் உள்நாட்டில் இருக்கிற முக்கியமான கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்க, அந்த இடங்களை பாதுகாப்பதெல்லாம் இருக்குது. இது இல்லாமல் மீதம் இருக்கின்றவர்கள் நமக்கு கிட்டத்தட்ட 20 லட்சம் இராணுவ வீரர்கள் நம்மிடம் இருக்கின்றார்கள். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தளவில் வெறும் 5.5 லட்சம் ஆக்டிவ் ராணுவ வீரர்கள் இருக்கின்றாங்க. ரிசர்வ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது ஒரு 4 லட்சம் பேர் இருக்கிறாங்க. எண்ணிக்கையை வச்சு பார்க்குறப்ப கூட பாகிஸ்தான் வந்து நம்மளை வந்து பீட் பண்ணவே முடியாது. அது இல்லாமல் உலகத்திலேயே செகண்ட் மிலிட்ரி ஃபோர்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய இந்தியா தான். ஃபர்ஸ்ட் வந்து சைனா எண்ணிக்கையில், இரண்டாவது இந்தியா. ஒட்டுமொத்த வலிமையை பொறுத்தளவில் உலகத்திலேயே நான்காவது வலிமை பொருந்திய இராணுவம் இந்திய இராணுவம். பாகிஸ்தான் வந்து இந்த வலிமை பொருந்திய இராணுவத்தில் 12வது இடத்துல வருது. இப்படி இருக்கிறப்பவும் அவங்க வந்து நம்மளை எந்த காலத்துலையும் பீட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட நேவியை பொறுத்தவரை ஸ்ட்ராங் நேவி. நம்முடைய நேவியை வந்து ப்ளூ நேவி அப்படின்னு சொல்லுவாங்க, blue ocean navy. Blue ocean navy அப்படின்னு சொன்னால் நம்முடைய நாட்டினுடைய கடல் எல்லையை தாண்டி சென்று அங்கே வந்து ரோந்து போகிறது, மற்ற நாடுகளுக்கு விசிட் செய்து அங்கே இருக்கிற போர்ட்டில் வந்து ஜாயிண்ட் எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாமே இருக்குது. அதனால நம்முடைய போர்க்கப்பல்கள் INS Vikramaditya அப்படின்னு இருக்கு. இது வந்து ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் நம்மகிட்ட இருக்கு. இன்னொன்று வந்து INS Vikrant. இப்போ அந்த கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. நம்ம வந்து விரைவில் நம்மகிட்ட வந்து 2 ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்கும். பாகிஸ்தான்கிட்ட ஏர்கிராஃப்ட் கேரியரே கிடையாது. இது வச்சிருக்கிறதுனால தான் நம்ம வந்து ப்ளூ ஓஷன் நேவின்னு சொல்கிறோம். நம்ம வந்து ஆன்டி பைரசி ஆப்ரேஷன், கடற்கொள்ளையர்களை தடுக்கக்கூடியது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சோமாலிய கடற்கொள்ளையர்களை போய் மீட்டு நம்முடைய பயண கப்பல்களை, சரக்கு கப்பல் எல்லாம் மீட்டு வந்தோம். இதெல்லாமே வந்து ப்ளூ ஓஷன் நேவி இருந்தால் தான் முடியும். நம்ம இந்திய பெருங்கடலில் எல்லா இடங்களையும் போகுது. சவுத் சைனா சீலையும் நம்முடைய போர்க்கப்பல்கள் சென்று வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தளவில் இந்த விமானம் தாங்கி கப்பல் அப்படிங்கிறதே கிடையாது. அது மட்டுமல்ல, நம்முடைய சப்மரீனுடைய எண்ணிக்கை 17 இருக்கு. பாகிஸ்தானில் வெறும் 6 சப்மரீன் தான் இருக்கு. நம்மகிட்ட இருக்கிற ஒரு சில சப்மரீன்ஸ் வந்து நியூக்ளியர் பவர்ட் சப்மரீன், அதாவது அணுசக்தியால் இயங்கக்கூடிய சப்மரீன். அது மட்டுமல்ல, சப்மரீன்ல இருந்து பேலிஸ்டிக் மிசைல்ஸை லான்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நம்மகிட்ட தான் இருக்கு. பாகிஸ்தானை பொறுத்தளவில் அந்த சப்மரீன்ஸ்ல இருந்து இது போன்ற பேலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து லான்ச் பண்ண முடியாது. அது போன்று நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் நம்மகிட்ட இருக்கு. அக்னி ஏவுகணை இருக்கு. இதெல்லாம் நம்முடைய நாட்டிலேயே வந்து தயார் பண்ணணும். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தளவில் இப்பொழுதுதான் அந்த சோதனையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது வந்து அணு ஆயுதங்கள் மட்டுமல்ல, மற்றபடி நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளுடைய சோதனை இப்பொழுதுதான் பாகிஸ்தானில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானை பொறுத்தளவில் சைனாவை நம்பித்தான் எல்லாமே இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய நாட்டை பொறுத்தளவில் இண்டிஜினஸ் ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க, மிசைல்ஸ் நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம், ட்ரோன்ஸ் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இது மாதிரி நிறைய டெக்னாலஜி வந்து நம்மகிட்ட இருக்கிறதுனால நம்ம வேறு நாடுகளை சார்ந்து இருக்கின்ற ஒரு நிலைமை இல்லை. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தளவில் சைனாவை தான் அதிகமாக சார்ந்திருக்கின்றார்கள். அது மாதிரி நம்மிடம் இருக்கின்ற போர் விமானங்கள் கிட்டத்தட்ட 2600 போர் விமானங்கள். நம்மளோட அட்வான்ஸ்டு ஏர்கிராஃப்ட் இருக்கு, ரஃபேல் இருக்கு, தேஜா இருக்கு, மிராஜ் 2000 இருக்கு. ஆனால் பாகிஸ்தானில் வந்து வெறும் 800 ஏர்கிராஃப்ட்ஸ் தான் இருக்கு. அதில் வந்து F-16 வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஓல்டு வெர்ஷன் F-16 தான் இருக்கு. அதனால நம்மகிட்ட இருக்கிற அந்த ரஃபேல், மிராஜ் இது போன்ற ஏர்கிராஃப்ட்ஸை அவர்களால் சமாளிக்க முடியாது. இதுதான் அங்கே நிலைமை. அது மட்டுமல்ல, நம்மகிட்ட நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அணு ஆயுதங்களை தாங்கிய ஏவுகணைகளினுடைய எண்ணிக்கை நம்மகிட்ட கிட்டத்தட்ட 180 இருக்கிறது. பாகிஸ்தானும் அதற்கு இணையாக வைத்திருப்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் நிச்சயமாக அவ்வளவு இருப்பதற்கான வாய்ப்பில்லை. அதுபோன்று பீரங்கிகள், டேங்க்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்மிடம் 4600 டேங்க்ஸ் இருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தானில் வந்து வெறும் 2100 டேங்க்ஸ் தான் இருக்கு. அது மாதிரி ஆர்டிலரின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ஆர்ம்டு கேரியர்ஸ், இதெல்லாம் வந்து 1 லட்சத்திற்கு மேற்பட்ட எண்ணிக்கையில் நம்முடைய நாட்டில் இருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தானில் வந்து மிகவும் குறைவு. சண்டைன்னு வர்றப்போ முப்படைகளினுடைய கோஆர்டினேட்டட் அட்டாக் இருக்கும். அப்புறம் வந்து சைபர் வார்ஃபேர், கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து அட்டாக் பண்ணுறது. அடுத்து வந்து டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சோசியல் மீடியா மூலமாக ஒரு தவறான தகவல்களை மக்கள் மத்தியில் பரப்பி குழப்பம் ஏற்படுத்துவது. இதில் வந்து எக்ஸ்பர்ட் வந்து பாகிஸ்தான். பட் இன்டெலிஜென்ஸ் ஆப்ரேஷன் வர்றப்ப இதை வந்து எல்லா நாடுகளும் இதை செய்யும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் போர் என்பது வந்தால் அது மிகவும் கடுமையாக இருக்கும். அந்த பாதிப்பு வந்து எல்லோருக்குமே இருக்கும். அது போன்ற போர் வரக்கூடாது, நடக்கக்கூடாது. அதே சமயத்தில் இது போன்ற தாக்குதல்களை தொடர்ந்து நாம் அனுமதித்து கொண்டிருக்க முடியாது. அதற்கு பதிலடி கொடுப்பதற்கு ஏற்கனவே செய்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அது செய்தும் இப்பொழுது மீண்டும் நம்மை தாக்கி இருக்கின்றார்கள். இதனால் இதனுடைய ஆணிவேர் அறுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இதற்கு நம்முடைய ரா, கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி, முப்படை தளபதிகள் இவர்களெல்லாம் சேர்ந்து நிச்சயமாக ஒரு சில திட்டங்களை தீட்டிக் கொண்டிருப்பார்கள். அதை பற்றி விரிவாக சொல்ல முடியாது. ஏன்னா அதெல்லாம் கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷன். இந்த நம்முடைய நாட்டினுடைய ரகசியங்கள், இராணுவ வலிமை, இதை பற்றியெல்லாம் ரொம்ப நம்ம வந்து சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் உன்னிப்பாக வந்து மற்ற நாடுகளால் கவனிக்கப்படும். அப்படி கவனிக்கப்படுறப்போ சோசியல் மீடியா மானிட்டரிங் அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லா ஏஜென்சிஸுமே பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சோசியல் மீடியாவில் என்னென்ன செய்திகள் வருகின்றன, மக்கள் என்ன நினைக்கின்றார்கள், இதை எப்படி முறியடிப்பது அப்படிங்கிற விஷயங்கள் நிறையாவே உலகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ப்ராக்ஸி வார், இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து இது போன்ற இந்த லஷ்கர் இ தைபா இது போன்ற அமைப்புகள் மூலமாக நடத்துகின்ற வார் வந்து ப்ராக்ஸி வார்னு சொல்லுவோம். அவங்க நேரடியாக சண்டை போடுவதற்கு பதிலாக இது போன்ற ப்ராக்சிஸ் அவர்கள் மூலமாக பொதுமக்களை சுடுவது, பாதுகாப்பு படையினரை தாக்குவது, இப்படிப்பட்ட கோழைத்தனமான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதை முறியடிப்பதற்கான திட்டம் தயாராகி கொண்டு வருகின்றது. அதே சமயத்தில் சண்டை போர் என்று வந்தால் நம்முடைய இராணுவ வலிமை எங்கோ இருக்கின்றது. ஒரே வாரத்தில் பாகிஸ்தான் தோற்றுவிடும், அப்படிப்பட்ட வலிமை இருக்கின்றது. இப்பொழுது பாகிஸ்தானிற்கும் இந்தியாவிற்கும் ஒரு போர் வந்தால் சைனா அவர்களுக்கு உதவும். பங்களாதேஷினுடைய நிலைமை இப்பொழுது பாகிஸ்தானிற்கு ஆதரவாக இருக்கின்றது. எனவே இந்த ஜியோ பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் என்ற இந்த விஷயத்தை நம்முடைய நாடு கருத்தில் கொண்டுதான் எல்லா நடவடிக்கையிலும் எடுக்கும். ஒன்று டிப்ளமேட்டிக் சொல்யூஷன். இந்த டிப்ளமசி அப்படிங்கிறது முடியாவிட்டால் அல்லது தோல்வியுற்றால் தான் அடுத்து மிலிட்ரி சொல்யூஷன் அப்படின்னு போவாங்க. இந்த மிலிட்ரி சொல்யூஷன் அப்படிங்கிறது நம்ம இம்பல்சிவாகவோ அல்லது உணர்ச்சிகரமாகவோ உணர்ச்சி பூர்வமாகவோ எடுக்கக்கூடிய முடிவல்ல. இதனால் பாதிக்கப்படுவது ஒட்டுமொத்த நாடும் பாதிக்கப்படும். ஏன்னா ஒரு வார் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை நம்பித்தான் அந்த போரே நடைபெறும். அப்படி இருக்கிறப்ப வெற்றி வெற்றி என்கின்ற நிலைமைதான் வர வேண்டும். அப்படிப்பட்ட நிலைமை உருவாகும் என்று நம்புவோம். அதே போன்று நம்முடைய டிஃபென்ஸ் பட்ஜெட், அதாவது டிஃபென்ஸிற்காக செய்யப்படுகின்ற செலவு வருடத்திற்கு 6 லட்சம் கோடி ரூபாய். ஆனால் பாகிஸ்தான் செய்யக்கூடிய செலவு 1 லட்சம் கோடி ரூபாய். இப்படி 6 மடங்கு அதிகமாக நாம் இராணுவத்திற்காக செலவு செய்கின்றோம். இப்படி எல்லா வகையிலும் நாம் தான் முன்னால் இருக்கின்றோம். எனவே பாகிஸ்தான் நம்மிடம் வாலாட்ட முடியாது.